ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மகர லக்ன அன்பர்களுக்கு 8 நாட்களுக்கான தினப்பலன் பிப்ரவரி 15 முதல் பிப்ரவரி 22 வரை. முதல் நாளான பிப்ரவரி 15 நமக்கு 9ஆம் இடமான கன்னிராசியில் சந்திரன் போகிறாரு. அது உத்தர நட்சத்திரத்தில் போகிறாரு. உத்தரங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் நமக்கு 2ஆம் இடமான கும்பராசியில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் கேதுவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம பேச்சு, நம்ம கையிருப்பு பணம், இதுக்கெல்லாம் ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கி. அது மூலமாக தொழில் நடக்கிறது, அதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. பட் என்னென்னா தொழிலில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வரும். ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி சில சேஞ்சஸ் வரும். ஒரு நோய் பிரச்சனைகள் ரொம்ப நாளாக உறுத்திக்கிட்டு இருக்குது, அது இன்றைக்கி கொஞ்சம் முடிவுக்கு வரும். அதே மாதிரி ஒரு கடனை சிறு தொகையாவது செட்டில் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால் கேது நமக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு, சூரியனுடைய நட்சத்திரத்தில். அப்படிப்பட்ட சூரியனுடைய இந்த நட்சத்திர பலன் இன்றைக்கி நமக்கு இறையருளாக கிடைக்கும். அதே மாதிரி பூர்வீக சம்மந்தப்பட்ட ஆதாயமும் எடுத்துக்கலாம். நமக்கு பண வரவும் தொழில் வரவும் உத்தியோக பலமும் நல்லா இருக்கக்கூடிய நல்ல நாள். பிப்ரவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஸ்தம் நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் நமக்கு 7ஆம் அதிபதி. 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது. கோயில் சார்ந்த பணிகள் மற்றும் குடும்பம் சார்ந்த பணிகள், திருமண வரன் பார்க்கறது, ஒரு பொழுதுபோக்குக்கான விஷயம் மற்றும் மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயம், இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. காரணம் 5ஆம் வீட்டில் குரு பகவானும் இதே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால ஒரு ஆன்மீக தாகம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பக்தியினால் நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். குழந்தைகள்கிட்ட பாசம் நேசம் இதையெல்லாம் பகிர்ந்துக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. பிப்ரவரி 17ஆம் தேதி திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரம், கன்னிராசியில் 2 பாதம் இருக்குது, துளாராசியில் 2 பாதம் இருக்குது. மாலையில் 6 மணி 1 நிமிடம் வரைக்கும் அந்த கன்னி ராசியில் சந்திரன் போகிறாரு. செவ்வாயினுடைய ஒரு பலன் தான் இன்றைக்கி நம்ம அனுபவிக்க போகிறோம். செவ்வாய் நமக்கு 6ஆம் இடத்துல வக்கரகதியில் குருவனுடைய சாரத்தில் போனாலும் குரு நமக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். மறுபடியும் உபநட்சத்திரமாக சனி 2ஆம் இடத்துல இருக்காருங்கிறதுனால இன்றைக்கும் வேலை சார்ந்த பண வரவு, குழந்தைகள் சார்ந்த ஒரு பதவி உயர்வு, கலைகள் சார்ந்த ஒரு பண வரவு, இப்படி எல்லாமே நமக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். நம்ம இந்த வாரத்தில் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, 3ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு சனியினுடைய நட்சத்திரத்தில் சேர்ந்துருக்காங்க. இந்த 3ஆம் இடங்கிறது நம்ம பக்கத்து வீட்டு ஆளுங்க, நம்ம பழகிறவங்க, நம்ம விருப்பப்படுறவங்க, மனசுக்கு பிடிச்சவங்க, நம்ம மெசேஜ் அனுப்புறது, இது எல்லாமே 3ஆம் இடத்துல இருக்குது. அதே மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறது, இடம் விட்டு இடம் போடுறது, பிரயாணம் பண்ணுறது, இது எல்லாமே 3ஆம் இடத்துல இருக்குது. அப்போ அந்த 3ஆம் இடத்துல இந்த சுக்கிரன் ராகுன்னா நம்ம ஜனன ஜாதகத்தில் சுக்கிரனோ ராகுவோ கெட்டிருக்கக்கூடாது. கெட்டிருந்தால் ஏதோ ஒரு வகையில் பெண்கள் ஆண்கள் பருவ கிளர்ச்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் மெசேஜ் அனுப்புறதுலாம் சில கோளாறுகள் வந்துருங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த நாளான பிப்ரவரி 19 புதன்கிழமை அதே சுவாதி நட்சத்திரம் காலையில் 10:39 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம்ங்கிறது குருவனுடைய நட்சத்திரம். காலையில் 10:39 முதல். அப்போ குரு வந்து நமக்கு சந்திரனாகவும் செயல்படுறாரு. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் 5ஆம் இடத்துல இருக்கார். சனியாகவும் செயல்படுறார். உபநட்சத்திரமாக சனி இருக்குது. இன்றைக்கி கலைத்திறமையின் மூலம் பண வரவுன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து நடித்து சம்பாதிக்கிறாருங்கிற மாதிரி வாய்ப்பாட்டு பேச்சு இதில் எல்லாம் சம்பாதிக்கிற மாதிரி தன்னுடைய படைப்புகள் மூலமாக சம்பாதிக்கிறது, ஒரு தன்னுடைய தனிப்பட்ட கலைத்திறமை கிரியேட்டிவிட்டி மைண்டை யூஸ் பண்ணி சம்பாதிக்கிறது, சில பேர் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறது, அது மாதிரி ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டமான நாளாக, அதிர்ஷ்டமான பணவரவு தரக்கூடிய நாளாக இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கலாம். பிப்ரவரி 20ஆம் தேதி வியாழக்கிழமை விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது காலையில் 6:48க்கு. அப்போ விருச்சிக ராசியில் லாப ராசியில் சந்திரன் போகிறாரு. குருவால் பார்க்கப்படுகிறாரு. குருவும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கும் வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், கமிஷன் வகைகள் மற்றும் என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு குழந்தைகளோட ஜாலியாக இருக்கிறது, ஹாப்பியாக இருக்கிறது, குழந்தைகள் விளையாட்டு தொடர்புடைய பொழுதுபோக்குகள், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஒரு ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இது அமைகிறது. மறுநாள் பிப்ரவரி 21 வெள்ளிக்கிழமை அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரம் வந்து மதியம் 3:53 வரைக்கும் லாபராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சனி குருவாகவும் செயல்படுறாரு, புதனாகவும் செயல்படுறாரு. புதன் உபநட்சத்திரமாக இருக்கிறனால சனியும் புதனும் 2ஆம் வீட்டில் இருக்கிறனால இன்றைக்கும் வந்து நமக்கு கலை சார்ந்த வருமானங்கள், குழந்தைகளுக்கு பதவி உயர்வு, நம்முடைய கலைத்திறமைக்கு பாராட்டு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. அதே நேரத்தில் 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன கோவப்படுறது அங்கே அல்லது ஹெல்த் இஷ்யூஸு இதையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மதியம் 3:53 இந்த புதன் நட்சத்திரம் ஆரம்பிக்குது. பிப்ரவரி 22 சனிக்கிழமையும் தொடர்ந்து அந்த கேட்டை நட்சத்திரம் புதன் நட்சத்திரம் தான் இயங்குது. அப்போ நமக்கு புதன் என்ன பண்ணுறாருன்னா இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராகுவாகவும் சந்திரனாகவும் இயங்குகிறார். புதன் என்ற நட்சத்திரம் சதயம், ராகு உபநட்சத்திரம் சந்திரன். அப்போ விருச்சிக ராசி கும்பராசி அப்படிங்கிறது நம்மளுக்கு 2ஆம் இடம் 11ஆம் இடம். அப்போ ஏதோ ஒரு வகையில் பண லாபங்கள் சந்தோஷமான வகையிலையும் கலைத்திறமைகள் சார்ந்தும் நமக்கு கிடைக்கும்.
நமக்கு உழைச்சி வச்சுருந்த பணத்தையும் வந்து இன்றைக்கி ஏதாவது நிலுவையில் இருந்த பணமெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். எதிர்பாராத நல்ல செய்திகள் வரும். நமக்கு தொழில் பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அதிகரிக்குது. அதே நேரத்தில் சனிக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிப்ரவரி 22 அந்த புதன் வந்து காலையில் 9:40 பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குரு நட்சத்திரத்துக்கு மாறுறார். அப்போ குரு வந்து நமக்கு 5ஆம் வீட்டில் இருக்கார், புதன் வந்து 2ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ இந்த 2ஆம் இடம் வந்து 5ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளுது. அப்படிங்கும்போது பேச்சு, கலை பேச்சு, கலை திறமைகள், இது சார்ந்த உழைப்புகள் இதெல்லாம் நமக்கு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் கையில் இருக்கிற பணத்துக்கு கொஞ்சம் தட்டுப்பாடு ஏற்படும். அல்லது நம்ம சேமிப்பிலிருந்து கொஞ்சம் ஒரு சினிமாவுக்கோ அல்லது என்டர்டெயின்மெண்ட்டுக்கோ ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சிகளுக்கோ அல்லது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கோ கொஞ்சம் செலவழிப்போன்னு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வேலை செய்யும். அப்போ நம்ம இந்த அமைப்பில் 12 கட்டம்தான் இருக்குது, 9 கிரகம்தான் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த நட்சத்திர ஆற்றல், உபநட்சத்திர ஆற்றல்னு நம்ம பிரித்து பார்த்து இந்த நாள் பலனை சொல்லும் பொழுது இவ்வளவு விரிவாக நம்ம சொல்ல முடியுது. அதே நேரத்தில் கோச்சாரம் மட்டுமே நமக்கு பலன் கிடையாது. நம்ம ஜனன ஜாதகத்தை பாஸ்கர astrology சிஸ்டத்தில் போட்டு கணிச்சு உங்களுக்கு 12 பாவத்துக்கு எந்தெந்த கிரகம் இயக்கிறதுக்கு தகுதி பெற்றிருக்கு, விதி கொடுப்பனை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கோச்சாரத்தை பயன்படுத்துங்க. அதே நேரத்தில் திசாபுத்தி பலன்களையும் இந்த கோச்சாரத்தில் சப்போர்ட் கொடுக்குதா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திர சூத்திர முறையில் ஜோதிடம் பார்க்கும்போது நம்மளுடைய அனைத்து கேள்விகளுக்கும் கரெக்டான பதில் கிடைக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.